வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் Vijayக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. இவருக்காகவே சீரியல் பார்க்குறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. இந்த நிலையில் mahanadhi Vijay நடிக்கிற swaminathan அவர்கள் இன்னொரு நியூ சீரியல்லையும் கமிட் ஆகிருக்காரு. அது இப்போது அஃபீஷியலாக வெளியாயிருக்கு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற வீரா சீரியல் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சீரியலோட தெலுங்கு ரீமேக்கான ஜீ தெலுங்குல லீட் ரோலில் நடிக்க போகிறாரு சுவாமி அவர்கள். இந்த ப்ராஜெக்ட் ஷூட்டுமே இப்போ போயிட்டுருக்கு. சுவாமி அவர்களோட பேரா நீ நான் காதல் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடித்த வர்ஷினி அவங்க தான் நடிக்க போகிறாங்க. தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டான சீரியல் தான் வீரா சீரியல். இந்த சீரியலோட தெலுங்கு ரீமேக்கில் சுவாமி அவர்கள் நடிக்க போகிறது இப்போது ரசிகர்களிடையுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இதனால் தமிழில் இவர் சீரியல் விட்டு போயிடுவாரோன்னு பலரும் நினச்சிட்டு வராங்க. கண்டிப்பாக சுவாமி அவர்களோட முக்கியமான ப்ராஜெக்ட் தான் mahanadhi serial. அவர் நிச்சயமாக இந்த சீரியல்லேருந்து போக மாட்டார். 15 நாள் அங்கே கால் ஷூட்டும் 15 நாள் தமிழில் கால் ஷூட்டும் கொடுக்க போகிறாருன்ற தகவல் தான் வெளியாகிட்டு வருது. சுவாமி அவர்களோட நியூ ப்ராஜெக்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.